பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். Tamildawah Television நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உங்கள் அனைவருக்கும் ஒரு இனிய நற்செய்தி. சமுதாய மக்கள் மஸ்லா என்று சொல்லக்கூடிய மசாயில்களை தெரிந்து கொண்டு இபாதத் செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது இந்த Tamildawah Television. நாம் இபாதத்கள் செய்கின்றோம். அந்த இபாதத்துகளே அல்லாஹ் ரசூல் சொல்லிக் கொடுத்த சட்டத்தோடு நாம் அமல் செய்தால் சொன்னால் நன்மைகள் இன்னும் கூடுதலாக கிடைக்கும் என்ற அடிப்படையிலே இந்த டெலிவிஷன் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நேயர்கள் அனைவருமே இது ஆதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். என்று நாம் பார்க்க இருப்பது பாங்கு இகாமத்தை பற்றி. பாங்கு இகாமத் என்பது ஃபர்ல ஐனான தொழுகை, கடமையாக்கப்பட்ட ஃபர்ல ஐனான தொழுகையில் சுன்னத்து முஅக்கதாவாகும். நாம் உள்ளூரில் இருந்தாலும் வெளியூரில் இருந்தாலும், ஜமாத்தாக தொழுதாலும் தனியாக தொழுதாலும், நேரத்தோடு தொழுதாலும் நேரம் தவறி கலா செய்தாலும் பாங்கு இகாமத் சொல்வது அவசியமாக இருக்கிறது. ஒருவர் பாங்குடைய நேரம் வரும் முன்னால் பாங்கு சொல்லிவிட்டால் அந்த பாங்கை மீட்ட வேண்டும் என்பதாக ஹிதாயா நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே போன்று கலாவான தொழுகை நாம் தொழுகின்றோம். அந்த கலாவான தொழுகை தொழும் போதும் நாம் பாங்கு இகாமத் சொல்ல வேண்டும். குழப்பம் இல்லாத இடத்திலே நாம் மெதுவான முறையிலே நாம் பாங்கு இகாமத் சொல்ல வேண்டும். அதே போன்று ஒரு பள்ளியிலே பாங்கு சொல்லப்பட்டு விட்டது என்று சொன்னால் இப்போது இந்த பாங்கு அந்த மஹல்லா அனைவருக்கும் போதுமானதா என்று பார்க்கும்போது, அந்த பாங்கு சொல்லப்பட்ட பள்ளியிலே தொழுகை நடந்துவிட்டால் சொன்னால் அதன் பிறகு தொழக்கூடியவர்கள் தனியாக அல்லது வீட்டிலே கடைகளிலே ஜமாத்தாக தொழுகிறார் சொன்னால் அந்த பாங்கு போதுமானது. அதே சமயத்திலே பாங்கு சொல்லப்பட்ட பிறகு இன்னும் அந்த பள்ளியிலே ஜமாத் நடைபெறவில்லை என்று சொல்லும்போது தனியாக யாரா தொழுகின்றார், ஜமாத்தாக வேறு இடத்தில் தொழுகின்றார் சொன்னால் அந்த பாங்கு போதுமாகாது. இவர் தனியாக பாங்கு சொல்லி இவர் தனியாக இகாம சொல்லி தொழ வேண்டும். காரணம், பள்ளியிலே பாங்கு சொல்லப்பட்டு தொழுகை நடைபெறவில்லை. தொழுகை நடைபெற்றுவிட்டால் அதன் பிறகு அந்த பாங்கு போதுமானது. தொழுகை நடைபெறவில்லை என்று சொன்னால் தனியாக வேறு இடத்தில் தொழக்கூடியவர்கள் பாங்கும் இகாம சொல்ல வேண்டும் என்பதாக சட்டம் நூல் எழுதப்பட்டுள்ளது.
ஜும்மாவுடைய பாங்கு முதல் பாங்கு சொல்லப்பட்டவுடன் வியாபாரம் செய்வது தடை செய்யப்பட்டது. அதன் பிறகு வியாபாரம் போன்ற காரியத்தில் ஈடுபடுவது ஹராம், ஷரியத்தில் ஹராமாக்கப்பட்டுள்ளது. எனவே வியாபாரிகள் பாங்கு சொல்லப்பட்டவுடன் பள்ளிக்கு விரைந்து செல்வது அந்த விஷயத்தில் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பாங்கு சொல்லப்பட்டவுடன் அதற்கு பதில் சொல்வது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சுத்தமான நிலையில் இருந்தாலும் சரியே, அல்லது குளிப்பு கடமையான நிலையில் இருந்தாலும் பாங்கிற்கு பதில் சொல்லலாம், சொல்ல வேண்டும். அதே போன்று பலருக்கு சந்தேகம், பாங்கிற்கு நாம் பதில் சொல்கின்றோம். ஹையால சொலா ஹையால ஃபலா என்ற நேரத்திலே லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலில் அலீம், இகாமத்திற்கு பதில் சொல்ல வேண்டுமா? தொழுகையுடைய இகாமத் சொல்லும்போது அதே போன்று பதில் சொல்வதும் முஸ்தஹப் என்பதாக எழுதப்பட்டுள்ளது. கது காமத்தி சொலா என்ற வார்த்தைக்கு அக்காம அல்லா வ அதாம அல்லா என்ற வாறு பதில் சொல்ல வேண்டும். கேட்ட மசாயில் படி அமல் செய்யக்கூடிய தோஃபிகை அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.